Shelby GT 500. Ford மஸ்டாங்கோட high performance variant தான் இந்த Shelby GT 500. என்னதான் இது ஒரு அமெரிக்கன் மசில் காரா இருந்தாலும் இந்த காருக்குன்னு வேர்ல்டு ஃபுல்லா ஏகப்பட்ட ஃபேன் பேஸ் இருக்கு. என்னோட மோஸ்ட் ஃபேவரட் கார் இந்த கார் தான். ஃபோர்டு இவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா நிக்கிறதுக்கும் இந்த Shelby GT 500 ஒரு காரணம்னே சொல்லலாம். இந்த கார் ஒரு கூப்பே பாடி ஸ்டைல்டு கார். இந்த car 5.2 litre V8 engine with super சார்ஜரை கொண்ட ஒரு கார் இல்ல, ஒரு மான்ஸ்டர்னே சொல்லலாம். இந்த காரு 760 ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். ஹைவேஸ்லலாம் இந்த காரோட பர்ஃபார்மன்ஸும் சரி சவுண்டும் சரி பயங்கரமா இருக்கும். இந்த காரோட டாப் ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா 290 kilometre per hour. 0 to 100 just 3.6 செகண்ட்ல கிராஸ் பண்ணும். இவ்வளோ ஸ்பீடு போகிறது இந்த காரோட ப்ளஸ்ன்னே சொல்லலாம். இந்த காரை வெறும் டிசைனுக்காக மட்டுமே வாங்குறது இல்லை, இந்த காரை ஓட்டும் போது கிடைக்கிற கிரேசினஸ் த்ரில்லிங்க்கு இந்த காரு குறைய வைக்காது. அது மட்டும் இல்லாமல் Shelby GT exhaust சவுண்டுக்கு 3 மோடையும் மேனுவலாக கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த 3 மோட்லையுமே இந்த காரோட சவுண்டுக்கு எந்த குறையுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த காருக்குன்னு ஒரு எலக்ட்ரானிக் ஸ்பீட் கவர்னரும் கொடுத்துருக்காங்க. 2025ல இதோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வரப்போகுது. அந்த காரை மற்ற கார் கூட கம்பேர் பண்ணும்போது பர்ஃபார்மன்ஸ் வைஸாகவும் டிசைன் வைஸாகவும் நிறைய அப்கிரேட் வர போறதா ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனா வந்தா சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த காருக்குன்னு ஒரு நிக்நேம் கூட இருக்கு, the king of road and predator. லாஸ்டா உங்கள அந்த காரை எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.